Hi hello friends, good morning. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா பாப்பாவுக்கு சைக்கிள் வாங்க தாங்க போய்கிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பாப்பாவோட ஒரு ஒம்பது மாதத்தான சேவிங்ஸ் தான் பாப்பாவுக்கு நாங்கள் சைக்கிள் வாங்கி கொடுக்க போகிறோம். அவங்க அப்பா டெய்லி பாப்பாவுக்கு ஒரு இருபது ரூபா காசு கொடுத்து உண்டியல் மாதிரி வச்சு அவங்களுக்கு டெய்லி இருபது ரூபா ஒம்பது மாதம் கணக்காயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு வருஷமாக சைக்கிள் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம திடீர்னு வாங்கி கொடுக்க வேணாம், பாப்பாவுக்கு ஒவ்வொரு பொருளும் எப்படி சேமிக்கணுங்கிறத தெரிய வச்சு அதுக்கப்புறம் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அவங்க அப்பா டெய்லியும் இருபது ரூபா கொடுத்து கிட்டத்தட்ட ஒம்பது மாதத்துக்கு காசு வந்து சைக்கிள் வாங்குறதுக்காக ரெடி பண்ணாங்க. மீதி பத்தும் பத்தாததுக்கு தீபாவளிக்கு அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் கொடுக்கறதெல்லாம் சேர்த்து வச்சு அவங்களுக்கு ஒரு பெ சைக்கிள் வாங்க போகிறோம். போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. மழை வர மாதிரியும் இருக்குது, மழை வராத மாதிரியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கிட்டும் மோடமாக இருந்துச்சு, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெயில் அடிக்கிற மாதிரி கிளைமேட் இருந்துச்சு. அப்படியே இந்த கிளைமேட்டில் பார்க்குறப்ப செம்மையாக இருந்துச்சு. இந்த தென்னை மரம், அந்த வானத்தோட வியூ இதெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ நம்ம ஏதோ வெளிநாட்டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் மாதிரி இருந்துச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்தோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா இப்போ தான் பெரியார் பாலத்தை கிராஸ் பண்ணி முசிறி என்ட்ரன்ஸுக்கு போய்கிட்டுருக்கோம். போயிட்டு நாங்கள் எங்கே வாங்கினோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவா முசிறிலேயே சிவா சைக்கிள் கடையில் தான் வாங்கியிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து இருபது வயசு வரைக்குமே ஆன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சைக்கிள் அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொரு சைக்கிள் மாடல்லையும் ரெ ரெண்டு மூணு மாடல்ஸு வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு விதமான சைக்கிளும் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்று டைப்புலேயும் த்ரீ டைப் ஆஃப் சைக்கிள் இருந்துச்சு. அதை பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் கடைக்கு போய் தாங்க சைக்கிளே ஓட்டி பழக வச்சு சைக்கிள் வாங்கிட்டு வந்த மொதல் பேரண்ட்ஸ் நாங்களாக தான் இருப்போம். கிட்டத்தட்ட ஒரு பத்து சைக்கிளை வெளியே எடுத்து வச்சு ஒவ்வொரு சைக்கிளையும் ரிகர்சல் பார்த்து தான் வாங்கினோம். எல்லா டைப் ஆஃப் சைக்கிளையும் எடுத்து அவங்க அப்பா ரைட் சைடு, நான் லெஃப்ட் சைடு காலை வச்சு பெடலை போட்டு மிதின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ரிகர்சல் ஒரு மூணு சைக்கிளையும் அவங்க சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டாங்க. அப்படியே சைக்கிளும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். மேக்ஸிமம் அவங்க செலக்ட் பண்ணது எல்லாமே பிங்க் கலராக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைக்கிள் தான் அவங்க செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் ஒரு பேஸ்கெட் முன்னாடி இரு ஜாமான் ஏதாவது வாங்கிட்டு வந்து போட்டுக்கிற மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்ச மாதிரியும், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிளில் விளையாடி ரொம்ப களைப்பாயிட்டாங்க அப்படின்னா வாட்ரு கேனில் தண்ணி ஊற்றிக்கிறதுக்காக ஒரு வாட்ரு can கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஆரன் இந்த இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு இப்போ அஞ்சு வயசு ஆகுதுங்களா, இது எட்டு வயசு வரைக்கும் ஓட்டிக்கலாம். அந்த சீட்டு வந்து மேலே இழுத்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கம்பி உள்ளே இருக்குது, அதனால் அதை மேலே இழுத்தோம் அப்படின்னா அவங்க எட்டு வயசு வரைக்குமே போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கீழே உழுவாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சக்கரம் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க. இது பாப்பா நல்லா க ஓட்ட கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இதை ரெண்டையும் கழட்டிடலான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க..